முத்தைத் தருவத்தித் திருநகையத்திக் கிரதத்திச் சரவண முத்திக்கொரு வெத்து ஒருவரையன போதும். முத்தைத் தருவத்தித் திருநகையத்திக் கிரதத்திச் சரவண முத்திக்கொரு வெத்து ஒருவரையன போதும். முக்கட்பரமர்க்குச் சுருதியில் முற்பட்டது கற்பித் திருவரு முப்பத்து முவர்க்க தமரரும் அடிப்பேண. முக்கட்பரமர்க்கு சுருதியில் முற்பட்டது கற்பித் திருவரு முப்பத்து முவர்க்க தமரரும் அடிப்பேண. பத்து தலைதத்த கடைதொட ஒற்றை கிரைமட்ட பொருதொரு வட்ட பகவட்ட கிரிய இரவாக. பத்தற்கிரதத்த கடவிய பச்சை புயல் வச்ச தருவரு பட்சத்தொடு ரட்சி தருவதும் ஒரு நாளே, அருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுரணித்த பரமைத்து பகிரவி திக்கொக்கு நடிக்க அழுதொடு கழுதாட. திக்கு பரிகட்ட பைரவதொக்கு தொகுதொக்கு தொகுதொகு சித்திரப்பவுரைக்கு திரிகடக என ஓத. கொத்து பறை கொட்ட கடவிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புகை முக்கு பிடியன முதுகை. கொப்புற்றனப்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குறையிரி குத்து படமொத்து புறபல பெருமாளே. பத்தற்கிரதத்த கரவிய வச்சி புயல் வச்ச பருவருள் பட்சத்தொடு ரட்சி தருவதும் ஒரு நாளே, அருள்வதும் ஒரு நாளே, அருள்வதும் ஒரு நாளே.